ஒரு அழகான கிராமம். அதில் விவசாய வேலைகளை மட்டுமே பார்க்கும் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் தன்னோட விவசாய வேலைகளை முடிச்சிட்டு எப்போதும் போல தன்னோட வீட்டுக்கு சென்று மாலையில் ஓய்வெடுப்பார். அந்த மாதிரி ஒரு நாள் வீட்டில் போய் ஓய்வெடுக்கும் போது தன்னோட கோழி தங்க நிற முட்டைகளை இட்டிருப்பதை கண்டாரு. இதை பார்த்த விவசாயி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அந்த முட்டைகளை சேகரித்து சந்தையில் போய் விற்று வருவதை வழக்கமாக வச்சிருந்தாரு. இது மாதிரி விற்று அவர் ஏழ்மை நிலையிலிருந்து பெரிய செல்வந்தரும் ஆனாரு. ஒரு நாள் அவருக்கு தன்னோட மனைவியோட ஆலோசனைப்படி ஒரு யோசனை தோணுச்சு. இந்த கோழியை அறுத்து அதில் இருக்க எல்லா தங்க முட்டைகளையும் எடுத்து பெரிய பணக்காரராகணும்னு. அதன்படியே ஒரு நாள் கோழியை கத்தியை வைத்து அறுத்தாரு. இதனால் தங்க நிற முட்டைகள் கோழியோட வயிற்றில் இல்லை. ஏமாற்றம் அடைந்த விவசாயி பேராசை பெருநஷ்டத்தில் முடிஞ்சேன்னு வருத்தப்பட்டாரு. எப்போதுமே பேராசை பெரு நஷ்டத்தில் தான் முடியும். இந்த மாதிரி கதைகளை தெரிஞ்சுக்கிட கிட்டீஸ் கிட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் கிட்டீஸ்.